மத்தூரில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், நாடாளுமன்ற நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வித்யாராணி வீரப்பனை ஆதரித்து பரப்புரை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூரில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வித்யாராணி வீரப்பனை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்டார். சீமான் நாட்டுப்புற பாட்டு பாடி வாக்குகளை சேகரித்தார். பொது மக்களிடையே பேசும்போது, மத்தூர் அருகே ஆதிகுடி மக்களை ஆந்திர காவல்துறை விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தியதை தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். வீரப்பன் மட்டும் இருந்திருந்தால் பெண்களை அவமானப்படுத்தியிருக்க முடியுமா என பேசினார். பின்னர் நாட்டுப்புற பாடல் பாடி மைக் சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள் என வாக்குகளை சேகரித்தார்.
எங்களில் உணர்வோடும் உயிரோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
கொடி மட்டும் பின்னாடி போடணா. அண்ணா, கொடி மட்டும் பின்னாடி போடணா.
இத்தனை ஆண்டுகளில் எத்தனையோ தேர்தல்கள் இங்கே நடந்து முடிந்திருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இது ஒரு அரசியல் கட்சி என்று பார்க்காமல் மாற்றத்திற்கான ஒரு எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே தொடர்ந்து தொடங்கி நடத்தி வருகிறோம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற கோட்பாட்டை முன்வைத்து இந்த வரலாற்று பெரும்பணியை காலம் எங்களுக்கு அளித்த கட்டளையை நிறைவேற்றி வருகிறோம். களத்திலே நிற்கிற எத்தனையோ வேட்பாளர்கள் பலமுறை வென்று சட்டமன்றத்திற்கு பாராளுமன்றத்திற்கு சென்று அதிகாரத்தை சுவைத்தவர்கள். ஏதேனும் ஒரு நன்மை இந்த மண்ணிற்கு மக்களுக்கு நிகழ்ந்ததுண்டா நடந்ததுண்டா என்பதை எல்லாரும் தமிழ் மக்கள் எண்ணி பார்க்க வேண்டிய காலம் இது. இங்கே நான் வந்தபோது ஒரு தாயனிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து கண்கலங்கி கதறினார். உங்களுக்கு தெரியும், இந்த நிலத்திலிருந்து நம்ம ஆதி தொல்குடியை